அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது தை மாதம் முடிவதற்குள் நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, தீபத்தை போட்டால் நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும்ன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய புவனேஸ்வரி சேத்திரத்தில் புவனேஸ்வரியினுடைய உற்சவ மூர்த்தி அந்த அம்பாலை ஐமுன்ல நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு முன்னின்று நடத்தக்கூடிய படைத்தளபதி மந்திரி, அதாவது படைத்தளபதின்னும் போது வாராகி, மந்திரின்னு சொல்லக்கூடிய ஷியாமலா, அதாவது வந்து ராஜ ஷியாமலான்னு சொல்லக்கூடிய மாதங்கி, இவங்க மூன்று பேரையும் ஐமுன்ல நம்ம செய்து ஜலவாசம், தானியவாசம், சொர்ணவாசம் இதில் வைத்து அதுக்கப்புறமா முறை பிரகாரம் நம்ம பிரணவானந்தர் நம்ம குருவாகப்பட்ட அவரை அதுக்கு கண் திறந்து பிராண பிரதிஷ்டை செய்து ஆலயத்தில் நித்தியப்படி பூஜையில் அந்த உற்சவ மூர்த்திகளை வைத்திருக்கிறோம். இதனுடைய குறிக்கோள் என்னன்னா, உங்க அனைவருடைய இல்லத்திற்கும் இந்த அம்பாள் எழுந்தருளி உங்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் எப்படிப்பட்ட துன்ப துயரங்களையும் போக்க வேண்டி நாங்கள் அதற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். விருப்பம் உள்ள நீங்க, ஏன்னா நீங்க விருப்பப்பட்டாலும் அவ விருப்பப்படணும்னு. காரணம் என்னன்னா, அவ விரும்பிட்டாதான் உங்க இல்லத்துக்கு வர முடியும். அப்படி ஒரு பாக்கியம் பெற்ற யாராக இருந்தாலும் நீங்க இங்க கொடுக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அந்த அம்பாள் வருவதற்கு உங்க ஆலயத்திற்கு முன்பதிவு செய்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பதிவுகள் ஆகிட்டே இருக்கு, பூஜைகள் போயிட்டே இருக்கு. அதனால முன்பதிவு செய்துக்கோங்க. செய்துக்கிட்டீங்கன்னும் போது உங்க இடத்திற்கு இந்த மூன்று அம்பாலையும் அழைத்து கொண்டு நானே வருகிறேன். காரணம் எதனால அப்படின்னா, குரு முடிந்த அளவுக்கு குரு வரவாரு. அப்படி இல்லைன்ற பட்சத்துல ஒவ்வொரு இல்லத்திற்கும் அம்பாலோட நான் வந்து பல அற்புதமான முறையில உங்களுடைய குறைகளை சங்கல்பமாக வைத்து அம்பாளிடத்தில் உங்களுக்கு வந்து அத்தனை பிரச்சனைகளும் தீர வேண்டி சங்கல்பம் செய்து அம்பாளுக்கு உரிய அபூர்வமான ஒரு பூஜை முறைகள்லாம் செய்து, அது மட்டும் இல்லாமல் நவாவரண போற்றிகளை செய்து பூஜைகளை செய்து உங்களுக்கு அருட்பிரசாதங்களை வழங்கி உங்கள் இல்லத்தில் அம்பாளை நிரந்தரமாக தங்க வைத்து உங்கள் இல்லத்தில் செல்வ செழிப்போடு வாழ வழிவகை செய்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள்ன்றதை விட அனுகூலம் பெற்றவர்கள், அனுகிரகம் பெற்றவர்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்க இல்லத்தில் நானும் அந்த மூன்று அம்பாலும் உங்க வாழ்க்கையை வளப்படுத்த வருகிறோம். தை மாதத்துல நம்ம க அதாவது வந்து கடைசியா பண்ண வேண்டிய ஒரு விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அதுல குறிப்பாக தீபம், மாப்பலகை. அதாவது இந்த மாப்பலகை லக்ஷ்மி கடாட்சம் பெற்றது. அப்படிப்பட்ட மாப்பலகையில என்ன பண்ணணும்னா கஸ்தூரி மஞ்சளை நன்றாக பூசி அதில் குசா யந்திரம் வரைய வேண்டும். இந்த பதிவில் உங்களுக்கு குசா யந்திரத்தை வந்து படமாக போடுவாங்க. அந்த படத்தை பார்த்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அந்த குசா யந்திரத்தை வரைந்து வைத்து கொண்டு இப்போ இந்த குசா யந்திரத்தை எதில் வரையணும் அப்படின்னா பச்சரிசி கோலமாவில் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமாக நவதானியம். இந்த நவதானியத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மாவை அரைச்சி வச்சுக்கணும் எப்போவுமே. அந்த நவதானியத்தை அரைத்ததில் பச்சை கற்பூரமும் கஸ்தூரி மஞ்சளையும் கலந்து அதை வந்து நன்றாக பிசைய வேண்டும். பிசைஞ்சதை விளக்காக நம்ம தயார் செஞ்சுக்கலாம். மா விளக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம், இல்லை அகல் விளக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம். அந்த மாதிரி எத்தனை விளக்கு என்றால் ஐந்து விளக்கு வந்து தயார் செய்ய வேண்டும். அந்த ஐந்து விளக்கை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த குசா யந்திரம் வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த சைபர் மாதிரி வரும், அதாவது பூஜ்ஜியம் மாதிரி நான்கு இடத்தில் வரும். அந்த பூஜ்ஜியத்துக்கு மேலே ஒரு வெற்றிலை வைத்து அதற்கு மேலே இந்த வழக்குகளை வைக்க வேண்டும். அதில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரிய என்ன பண்ணணும் அப்படின்னா பஞ்சு திரியில சேர்த்து நல்லா உருட்டிக்கிட்டு அதில் மஞ்சளை தடவி நீங்கள் என்ன பண்ணணும், அந்த திரியை வந்து போடணும். நடு சென்டர் அதனுடைய இந்த சைபர்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு பூஜ்ஜியத்துக்கு நடு சென்டரில் ப்ளஸ் மாதிரி வரும். அதுக்கு நடுப்புற ஒரு தீபத்தை வைக்கணும். அந்த தீபத்தை வைத்து இது மாதிரி நான் சொன்ன முறையில் நெய்யை ஊற்றி தாமரை தண்டு திரியை போட்டு மாதுளை முத்துக்களை நெய்வேத்தியமாக வைத்து அதற்கூட தாம்பூலம் சொல்லக்கூடியது. தாம்பூலம்னா வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வைத்தால் அது தாம்பூலம். அப்படிப்பட்ட தாம்பூலத்தை அந்த இடத்துல வைத்து, அதாவது குபேரனுடைய மந்திரமாகப்பட்ட ரியம் யக்ஷபதையே நமக அந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒரு பதினெட்டு வெள்ளி காயின்கள், ஒரு கிராம் ஒரு கிராம்ல ஒரு பதினெட்டு வெள்ளி காயின் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வெள்ளி காயினை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தட்டு வெள்ளி தட்டை வைத்து ஒவ்வொரு தடவையும் ரியம் யக்ஷ பதையே நமக பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கணும். கட்டை விரலும் இந்த ஆள்காட்டி விரலையும் சேர்த்து ரியம் யக்ஷ பதையே நமக, ரியம் யக்ஷ பதையே நமகன்னு நீங்க பதினெட்டு தடவை செய்யணும். பதினெட்டு தடவை செய்து முடிச்சதுக்கு அப்புறமா மஞ்சள் அட்சதையை, அதாவது பச்சரிசியில மஞ்சளை கலந்து ஒரு துளி நெய் விட்டு அதை கலந்து வச்சுக்கிட்டா அட்சதை, சுத்த அட்சதைன்னு பேரு. அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மகாலட்சுமியினுடைய போற்றியை நீங்க சொல்லி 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 நீங்க வந்து பண்ணும்போது அந்த தை மாதத்தின் கடைசி நாளன்று நீங்க செய்யக்கூடிய இந்த பூஜையின் தன்மையாகப்பட்டது. அதாவது அது முடியறதுக்குள்ள இதை செஞ்சிடணும். நாளைக்கு தை முடிய போதுன்னா இன்னைக்கு அந்த பூஜையை நீங்க பண்ணின நாள்லெல்லாம் கணக்கு கிடையாது, உங்களுக்கு நட்சத்திரம் கணக்கு கிடையாது. நாளை என்பதற்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒரு முறை இது.
இந்த மாதிரி நான் சொன்ன முறையில் இந்த தை மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு வருடத்திற்கும் வரக்கூடிய தை மாதத்திற்கு இதை குறிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய அத்தனை பரிகார முறைகளும் பார்த்தீங்கன்னா என் குருநாதர் எனக்கு கொடுத்த ஒரு வரம். அந்த வரத்தை நான் அனுபவித்து உங்களுக்கு தரேன். அப்படின்னும் போது இது குருவின் அருளை பெற்றது. குரு பார்க்கில் கோடி நன்மைன்னு வாங்க. அப்படிப்பட்ட குரு எனக்கு தாரை வார்த்து நான் உங்களுக்கு தாரை வாக்குறேன். இப்படிப்பட்ட குருவினுடைய முறையில, சித்தர்கள் அருளிய முறையில உள்ள பரிகாரங்களை குறிப்பெடுத்து வைத்து கொண்டு நீங்க அதை தொடர்ந்து பயன்படுத்தி வரம்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் இருக்கும். இப்ப நான் சொன்ன முறையில இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா தூப தீபங்கள் காட்டி அந்த காயின் பதினெட்டு காயினையும் அட்சதையும் ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு பணம் புழங்குற இடத்துல எடுத்து வச்சிடணும். இந்த தீபம் வந்து இரவு முழுதும் எரியறதுக்கு உண்டான மாதிரி அதுல அந்த நெய்யை ஊற்றி வைக்க வேண்டும். இதை மாதிரி நீங்க செஞ்சுட்டு மறுநாள் அந்த நவதானியத்தினுடைய அந்த விளக்கை எடுத்து ஏதோ ஒரு ஆலயத்தினுடைய குளத்துல இது கூட வந்து அச்சு வெல்லத்தை பொடிச்சு போட்டு அதை கரைச்சிட்டிங்கன்னும் போது உங்க கஷ்டங்கள் கரையும், வலிகள் விலகும், வேதனைகள் தீரும், செல்வ செழிப்பு ஏற்படும். உங்க வாழ்க்கையில எப்படி தை பிறந்தால் வழி பிறக்கணுவாங்களோ அதே மாதிரி தை முடியறதுக்கு போது நீங்க செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தினால ஓராண்டு முழுக்க அந்த தையினுடைய வழி உங்களுக்கு கிடைச்சி வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும். ஜெய் சாய்ராம்.